Hello friends, இன்னைக்கு நாம சில்லி கூடயும் லூனா கூடயும் சேர்ந்து ஒரு அட்வென்ச்சரஸ் ஜூக்குள்ள போக போறோம். ஹலோ சில்லி, ஹலோ லூனா, நாம இன்னைக்கு எங்கேயாவது வெளியே போலாமா? கண்டிப்பா. இங்க பக்கத்துல ஒரு மேஜிக்கல் ஜூ இருக்கு, அங்க போலாம் வா. லூனாவும் சில்லியும் பறக்க ஆரம்பிக்கிறாங்க. பறந்து பறந்து ஒரு வழியா ஜூ வந்து சேர்ந்துடுறாங்க. ஜூவோட வாசல் எவ்வளோ அழகா இருக்குல்ல? ஜூ உங்களை வரவேற்கிறது. ஜூக்கு வந்தா நம்ம என்ன வாங்கணும்? கரெக்ட், ஜூ பாஸ், அதாவது ஜூ டிக்கெட் வாங்கணும். ஜூ டிக்கெட் வாங்கியாச்சு. வாங்க மிருகங்களை போய் பார்க்கலாம். இதுதான் முதலை. அந்த முதலையோட பற்களை பார்த்தா பயமா இருக்குல்ல லூனா? வாவ், இங்கே பாரு எவ்வளோ ஸ்னேக்ஸ் இருக்கு. லூனா, இங்க எவ்வளோ ஸ்னேக்ஸ் இருக்குன்னு நீ கவுண்ட் பண்றியா? கண்டிப்பா கவுண்ட் பண்றேன். எனக்கு இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. எனக்கு ஹெல்ப் பண்றீங்களா இங்க எவ்வளோ ஸ்னேக்ஸ் இருக்குன்னு கவுண்ட் பண்ண? 1, 2, 3. கரெக்டா சொன்னீங்க, 3 ஸ்னேக்ஸ் இருக்கு. இது என்ன மிருகம்? காண்டா மிருகம். எவ்வளோ பெருசா இருக்குல்ல? இது என்ன மிருகம்? இதுதான் பச்சொந்தி. அது இருக்கிற இடத்துக்கு தகுந்தாப்புல அதோட கலரை மாத்திக்கும். இது என்ன மிருகம்? இதுதான் ஒட்டகச்சிவிங்கி. எவ்வளோ பெரிய கழுத்து பத்தியா அதுக்கு? இது என்ன மிருகம்? இதுதான் யானை. இது என்ன மிருகம்? இதுதான் புலி. அது உடம்புல எவ்வளோ கோடுகள் இருக்குன்னு பாரு. இதுதான் மான். மான் ரொம்ப அழகா இருக்குல்ல? இது என்ன? வரி குதிரை. எவ்வளோ உடம்புல கோடு இருக்கு பாரு, பிளாக் கலர்ல.
இது என்ன மிருகம்? இது பேரு ஆலிகேட்டர். அதோடைய மூக்கு பாரு எவ்வளோ பெருசா இருக்கு. இது என்ன பறவை? இது மரங்கொத்தி. மரங்கொத்தி எவ்வளோ அழகா மரத்தை கொத்திக்கிட்டு இருக்குல்ல. இது என்ன மிருகம்? இதுதான் குதிரை. குதிரை ரொம்ப ஃபாஸ்டா ஓடும் தெரியுமா? இது என்ன மிருகம்? இது நீர் யானை. எவ்வளோ குண்டா இருக்குல்ல. இது என்ன மிருகம்? இது தெரியாதா? இதுதான் காட்டுக்கே ராஜா சிங்கம். இது என்ன மிருகம்? இது சிறுத்தை. அது உடம்புல எவ்வளோ புள்ளிகள் இருக்கு பாரு. இது என்ன மிருகம்? இதுதான் கரடி. கரடிக்கு தேன் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? அது வாயில இப்போ ஆனா மீன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இது என்ன மிருகம்? இதுதான் அந்த தந்திரம் செய்யற நரி. இது என்ன பறவை? இது மயில். எவ்வளவு அழகா இருக்குல்ல அதோட தோகைகள். இன்னைக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. எவ்வளோ மிருகங்கள் பார்த்தோம்ல நாம. பா, எவ்வளோ அட்வென்ச்சரஸா த்ரில்லிங்கா இருந்துச்சு. சரி, இப்போதைக்கு நான் வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். பாய் பாய் லூனா.